கேட்டீங்களே,
சந்தே அவர் பேச்சில் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, வைத்தியம்லாம் கேட்காதீங்க. அவர் பேச்சில் எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அவங்க விடை சொல்லுவாங்க.
திரிபலா சூரணம் வந்து கடுக்காய் மட்டும் சாப்பிட்லாம், இல்லை மூன்றும் சேர்த்து வேணாலும் சாப்பிட்லாம். நெல்லிக்காயை மட்டும் தனியாக சாப்பிடக்கூடாது. தொடர்ந்து நெல்லிக்காயை சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்?
ஒரு டீஸ்பூன் ரெண்டு கிராம் இருக்குமா சார்? கூட இருக்குமா?
மூணு கிராம் இருக்கும். ரெண்டு கிராம் மூணு கிராமுக்கு மேலே அதை வந்து தினந்தோறும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. திரிபலாவை தினந்தோறும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம ஹண்டேன்னு ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இருந்தார் தெரியுங்களா? இருக்கார் இன்னும். என்ன வயசு தெரியுங்களா அவருக்கு? தொண்ணூற்றி ஏழு. பேட்டி கொடுத்துருக்கிறாரு, யூடியூப்பில் வந்திருக்கு. தொண்ணூற்றி ஏழு வயசு. ப்ரெஷர் கிடையாது, சுகர் கிடையாது, எதுவும் கிடையாது, நீட்டாக இருக்கிறார். அவர் ப்ரெஷருக்கு சொன்ன வைத்தியம், நான் ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ப்ரெஷர் வந்தபோது அவர் சொன்ன வைத்தியத்தான் நான் கடைபிடிச்சேன்.
இப்படி வந்துருங்க.
ஆமாம், ப்ரெஷருக்கு வந்து நீங்கள் மாத்திரை கத்திரை எதுவும் சாப்பிட வேண்டியதில்லை.
ம்.
சீரகம் ரெண்டு ஸ்பூனு, மல்லி தனியான்னு சொல்லுவீங்கல்ல, முழு மல்லி ரெண்டு ஸ்பூனு எடுத்து போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆன பிறகு காலையில் வெறும் வயிற்றுல முப்பது நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா ப்ரெஷர் உங்களுக்கு நார்மல் வந்துடும். செஞ்சாலும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
அடிக்கடி மலச்சிக்கல் இருக்கு சார் எனக்கு.
நான் அப்போ தான் சொன்னேன்ல, கடுக்காய். ம் கடுக்காய் ம இரவில் சாப்பிடுங்க. சாப்பிட்ட பிறகு கடுக்காயை சாப்பிடுங்க. அப்புறம் அவர் ஐயா தான் சொன்னாங்கல்ல, மலை வைத்தியம் கேட்காதீங்கன்னு. வைத்தியம்லாம் ஐயாட்ட கேட்டுங்க, இல்லை இங்கே பெரிய வைத்தியர் இருக்கிறதா அவர்கிட்ட கேட்டுங்க.
வைத்தியம் அப்புறம் கேட்கலாம், பேச்சில் தான் சந்தேகம் கேட்க சொல்கிறேன்.
என்னங்க ஐயா? கேரட்டு தினந்தோறும் சாப்பிடுங்க. கரோட்டின் நிறையா இருக்குது, அதில் கண் பார்வைக்கு தெளிவுபடுத்தும். அவ்வளோதான். கரோட்டின்
நெல்லிக்காய் நெல்லிக்காய் தொடர்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்களே,
டெய்லி சாப்பிடக்கூடாதுங்களா நெல்லிக்காய்?
ச சளி அதிகமாகும்னு சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு அது மாதிரி ஆகிறதில்ல.
நெல்லிக்காய் நெல்லிக்காய்.
இன்னொன்று, இது இப்போ நான் பேசினது எல்லாமே நான் அனுபவிச்சது தான். நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறது தான், நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான், வேறு எதுவும் கிடையாது. சரிங்களா? நான் செய்து கொண்டு இருப்பது தான், நான் அனுபவித்து கொண்டு இருப்பது தான். நான் பத்து மணிக்கு பத்து அஞ்சுக்கு படுத்துருவேன். காலையில் நாலரை நாலே முக்காலுக்கு எழுந்திரிச்சிருவேன். எதுவுமே செய்ய முடியாட்டினா ஒரு மூணு செட்டு சூரிய நமஸ்காரம் மட்டும் செஞ்சுருவேன் காலையில். மாலையில் நான் உடற்பயிற்சி செய்வேன். அது இல்லைன்னு தெரியல, புஷ்அப் செய்வேன், தம்பிள்ஸ் போடுவேன், நின்ன இடத்துல ஓடுவேன், பைடாக்ஸ் போடுவேன். இதெல்லாம் நான் மாலையில் ஒரு அரை மணி நேரம் அல்லது நாற்பது நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். காலையில் ஆசனங்கள் ரெண்டையும் சேர்த்து செய்யக்கூடாது, அது தெரியுங்களா? இன்னொன்று, மாலையில் ஆசனம் செய்யக்கூடாது என்னுடைய த அபிப்பிராயம். ஆசனம் செய்கிறதுக்கு உகந்த நேரம் காலை மட்டும்தான். மாலையெல்லாம் ஆசனம் செய்யக்கூடாது. செய்ய அது இருந்தாலும் அது நல்லா இல்லை என்னை பொறுத்தளவில். அது யோகாசன ஆசிரியர்லாம் இருக்கிறார் கேட்டுங்க. என்னை பொறுத்தளவில் காலையில் ஆசனம் செய்கிறது தான், மழை ஜலம் கழிச்சிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு ஆசனம் செய்கிறது தான் உத்தமம். வேற
காலையில் ஏதோ ரெண்டு சேர்ந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆசனமும் உடற்பயிற்சியும். உடற்பயிற்சி வெளி உறுப்புகளுக்கானது, ஆசனம் உள்ளுறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சறது. இப்போ ரெண்டையும் சேர்த்து செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்?
ஆசனம் என்னது? உள்ளுறுப்புகளுக்காக யோகா ஆசனம். இப்போ ஆசனம்னு சொன்னாலே என்ன? இருக்கை. யோகா உடலுக்கு யோகத்தை திறக்கக்கூடிய இருக்கை ஆசனம், யோகா ஆசனம். சரிங்களா? உடலுக்கு யோகத்தை தரக்கூடிய இருப்பு, அதான் ஆசனம், யோகாசனம்.
இசைவெருக்கை தமிழில்.
இசைவு இருக்கை. இப்போ ஐயா வர்ம கலையில் இருக்கிறாங்க, எங்கே புள்ளியில் எங்கே தட்டுனாக்கா எங்கெங்கே ரத்த ஓட்டம் பயன்னு தெரிஞ்சுவாங்க. என்ன ர நல்ல ரத்த ஓட்டம், நல்ல காற்றோட்டம், நல்ல வெப்ப ஓட்டம், இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கிட்டிங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கு தேவையான வைட்டமின்கள், மினரல்கள், குறைந்த உணவு, இது இருந்ததுனாலே போதுமானது. அது பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். நரை திரை மூப்பு பிணி சாக்காடு இதை தவிர்க்க முடியாது, தள்ளி போட்டுக்கிட்டே போகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டுக்கிட்டே போகலாம். மனிதனுக்கு விதிக்கப்பட்டது நூற்றி இருபது வருஷம், அது மேக்சிமம் இருக்கலாம். இப்போ ஐயாலாம் நூற்றி இருபது போட போகிறாங்க, நாங்கள் விழா கொண்டாட போகிறோம். புரியுங்களா?
இல்லை, ஒரு விஷயம் ஒரு விஷயம் இந்து காத்தலை பற்றி சொல்லலை நீங்கள்.
ஆமாம் ஆமாம். விந்து காத்தலை பற்றி சொன்னால் அது பெரிய சப்ஜெக்டு.
ம்.
நீங்கள் அதை பற்றி சொன்னால் நம்ம இவர் கூட சொன்னார், இப்போ மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் பிரபலமாகிட்டு இருக்கிறார், அவர் கூட சொன்னார், பன்னிரெண்டு ஆண்டு காலம் விந்துவை காத்துக்கிட்டு இருந்தாக்க நெருப்பில் போட்டாலும் எழுந்திரிச்சு வரலாம், நீரில் இருந்தாலும் கரைஞ்சிருந்தாலும் வெளியில் வரலான்னு சொல்கிறாரு. விந்து காக்கிறது பிரா பிராணனை காப்பதற்கு சமம். அது வந்து கழிவுன்னு ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கழிவு இல்லை, உயிர் சக்தி. அதை பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க கழிவு அப்படின்னு. நூற்றி இருபத்தி நாலு அடி டேமில் தண்ணி தேக்கலாம், ஆனால் நூற்றி இருபது அடி வரைக்கும் தேக்கிறாங்க. ஆமாவா இல்லையா? அதே மாதிரி குறைச்சி விட்றது முப்பது அடிக்கு வந்துருச்சுன்னா நிறுத்திக்கிறாங்க, அதுக்கப்புறம் திறக்கிறது இல்லை. சுருக்கமாக சொல்கிறதுன்னா புரியுங்களா? ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமிழந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் போலனாய் நல்லாருக்கும் போலனாம் நாடு. இப்போ எழுபத்தைந்து நாள் ஆகும் இன்றைக்கி ஒரு விந்து வெளியேறுதுன்னா. சுக்கிலமும் அப்படி தான், சுரணிதமும் அப்படி தான். பெண்களுக்குள்ள சுரணிதம், நமக்கு சுக்கிலம், ரெண்டுக்கும் பேர் இல்லைங்களா? ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமிழந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் போலனாய் நல்லாருக்கும் போலனாம் நாடு. ஆனால் முதல்ல அதிகம் செலவழிக்கக்கூடாது, சேமித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை செலவழிக்கணும். விந்து காக்க பிராணன் பெருகும். புரியுங்களா? நாலு ரெண்டு வாரம் இரண்டு மாதம் இரண்டு வருஷம் ரெண்டு சொல்லியிருக்காங்களா இல்லையா? நாலு ரெண்டு என்ன? மலஜலம் கழித்தல். வாரம் இரண்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. சனி நீர் ஆடு அப்படின்னா என்னங்க?
குளிர்ந்த தண்ணீர்.
சனிக்கிழமை குளிங்கிறாரு சந்தானம். குளிர்ந்த நீரில் குளி. சனி கிரகம் குளிர்ந்த கிரகம், குளிர்ந்த நீரில் தான் நாம் குளிக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி சுடு தண்ணியில் குளிக்கக்கூடாது. வெந்நீர் சுட வச்சு வெந்நீர் தண்ணீர். காலையில் தண்ணீரில் தான் குளிக்கணும். தண்ணீரில் ஏழு மணிக்குள்ளே நீங்கள் குளிச்சு பாருங்க, அது ஒரு சுகமான அனுபவம். நான் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் ஆடை கூட அறுபத்தஞ்சு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணீரில் தான் குளிக்கிறேன். அதுவும் இந்த சூடு இந்த சுடு தண்ணியில் நான் இது வரைக்கும் குளித்ததே கிடையாது. ஐயா சொல்கிற மாதிரி வெந்நீரில் குளித்ததே கிடையாது. தண்ணீர் தான் நம்மளை பொறுத்தளவில் தண்ணீர் தான்.
ஆயில் பாத்து வெந்நீர்ல தான் எடுக்கணும்.
ஆமாம், ஆயில். ஆமாம், அது எண்ணெய் தேய்ச்சறதுக்கு நியமங்களே தனி. எண்ணெய் தேய்த்து குளித்தலுக்கு நியமங்களே தனி. விடியங்காட்டி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எத்தனை பேர் குளிக்கிறீங்க? தீபாவளி அன்னைக்கு ஒரு நாள் தான் குளிக்கிறீங்க, அதுவும் விடிஞ்சு போய் தான் குளிக்கிறீங்க.
எண்ணெய் தேய்த்து குளித்தல் காலையில் விடியறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும். ஏசி பாலசுப்ரமணியன் ஒருத்தர் இருக்கிறார், பானாதர்கள் ஆசனம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் விடியங்காட்டி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருவார். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருவோன்னு யோகாசன வகுப்பு வச்சுக்க மாட்டார். புதனும் சனியும் அவர்கிட்ட யோகாசன வகுப்பு கிடையாது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அன்னைக்கு எந்த விதமான கடுமையான பயிற்சிகளோ ஆசனங்களோ செய்யக்கூடாது, படுத்து தூங்கக்கூடாது.
தூங்கக்கூடாது பகல்.
பகலில் படுத்து தூங்கக்கூடாது. நீங்கள் தூக்கம் என்னன்னு சொன்னேன், உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கும். நீங்கள் என்ன எதுக்காக தேய்ச்சி குளிச்சிருக்கீங்க? குளிர்ச்சிக்கு. அப்புறம் தேய்ச்சிட்டு நல்லா கறி குழம்பு தின்னுவிட்டு சனிக்கிழமை அன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி விட்டு குளிச்சுட்டு கறி குழம்பு தின்னுவிட்டு படுத்து தூங்குனீங்கன்னா
தூக்கம் வரும்போது என்ன சார் செய்யறது?
ஏன் தூக்கம் வருது?
படுத்து உட்காந்துக்கணுமா? அப்ப
உட்காந்து எழுந்திரிச்சு நடங்க, ம் இப்படி போங்க, அப்போ தான் வருது தூக்கம்.
மதியம் நடந்து அப்பதான் அப்பதான் வருது தூக்கம்.
அப்போ நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு பாருங்கள், உங்களுக்கு தூக்கம் வருதான்னு. நீங்கள் வெயில் வந்த பிறகு குளிச்சிங்கனாலே அதுவே ஆபத்துங்கிறாங்க. அதுதான் நடைமுறை. நீங்கள் ஆறு மணி சொல்லுங்க ஐயா,
எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஆசனங்கள் பண்ணலாமா?
பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே. ஆசனங்களோ உடற்பயிற்சிகளோ செய்யக்கூடாது, படுத்து தூங்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது.
மூச்சு பயிற்சி
சாப்பிட்லாம், வேலைகளை பார்க்கலாம், அவ்வளோதான்.
கண் மூடக்கூடாது,
கண் மூடக்கூடாது, ராத்திரில தான் கண் தூங்கணும்.
கண் வழியாக ஹீட்டு வெளியே போகும்.
ஆமாம், நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டிங்களா அன்றைக்கி ஆசனம் செய்யக்கூடாது, உடற்பயிற்சி செய்யக்கூடாது, மூச்சு பயிற்சி ஆ பயிர் ஆசனம்னால எல்லாம் சேர்ந்தது தானே. அப்புறம் நான் மூச்சு பயிற்சி மட்டும் தனியாக பிரிக்கிறீங்க நீங்களா இல்லைங்களா? ம், அதனால் ம்
அடுத்த நிகழ்ச்சிக்கு போகலாமா?
போகலாம்.
சார், ஆண்கள் சுவாசிக்கிறது,
ஆமாம், புதன் சனி.
அந்த வாரம் ரெண்டு அடுத்தது அடுத்த சொல்ல சொல்கிறாங்க.
ஆண்கள் சுவாசிக்கிறதுலாம்
ஆண்கள்
மாதம் இரண்டு.
சுவாசிக்கிறதுலாம் பெண்கள் சுவாசிக்கிறது, ஆண்கள் சுவாசிக்கிறது
மா என்ன சொன்னீங்க?
ஒருத்தர் ஒரு நேரம் பேசுங்க.
ஆ ம், அது இரவில் படுக்கும்போது மட்டும் சொன்னேன்.
சுவாசம், பெண்கள் சுவாசிக்கிறது.
நாம் வந்து இடது கையை கீழே வச்சு வலது கையை மேலே வச்சு படுக்கணும். அவங்க வலது கையை கீழே வச்சு இடது கையை மேலே வச்சு படுக்கணும்.
அப்புறம் தானே மாறிக்கும் காலம் மாறும்.
அதான் தானாக மாறிக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு முக்கால் நாளிகைக்கு ஒரு தடவை ரெண்டு மூக்குலையும் சுவாசம் போகுங்க, புரியுங்களா? அது வந்து தானாக மாறிக்கும். நாம் மாத்திரம். நீங்கள் பிராமணர்கள் செய்கிறாங்க பார்த்துருக்கீங்களா காலையில்? அது என்ன அது? அந்தந்த நாளுக்குள்ளே சுவாசத்தை மாற்றுறது தான். காயத்ரி ஜபத்தை சொல்லி அந்தந்த நாளுக்குள்ளே சுவாசத்தை மாற்றுறது தான் அது வேறு. ஆனால் அவங்க இப்படி இப்படின்னுட்டு இப்படி தண்ணியில் தெளிச்சிட்டு வந்துடுறாங்க. அது முறை அதுதான். என்னன்னைக்கு என்னென்ன சுவாசம் நடக்கணுமோ அன்னன்னைக்கு அந்தந்த சுவாசத்தில் காலையில் நடந்தால் உடல் சீராக இருக்கிறது. நீங்கள் தும்முனா என்னடா போகிறப்ப தும்முறானே அப்படின்னு கேட்பாங்க. ஏன் சொல்லுங்கள்? ஏன் காரியம் தடைப்படுது? தும்மல் எதனுடைய அறிகுறி? உடம்புல நோய்க்குருமிகளை வெளியேற்றுது, அதான தும்மல். இப்போ உடல்நிலை சரியில்லாதான் போனால் அந்த காரியம் நடக்குமா? சரியாக நடக்குமா? அதற்கான அறிகுறி தான். நீங்கள் அது வந்து அவசகுணம் அது இதெல்லாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தும்முனான்னா அவனுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது. அவன் போய் ஒரு காரியத்தை செஞ்சான்னா சிறப்பாக செய்ய முடியுமா? அந்த காரியம் வெற்றி பெறுமா? அதனால தான் தும்மக்கூடாதுன்னு சொல்கிறது. நீங்கள் தமிழன் வந்து எல்லாத்தையும் யோசனை பண்ணி தான் வச்சுருக்கான். நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் கடவுளோட முடிச்சு போட்டு நான் அப்புறம் அங்கே தான் போய் நிற்பேன். அது ஒன்றும் இல்லாமல் பண்ணி வச்சுருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது. உடல் தான், உடம்பு தான் முக்கியம். உடம்புக்குள்ளே தான் எல்லாம் இருக்குது. மூலாதாரம், சுவாதிட்டான, மணிப்புரகம், விசுத்தி, அநாதகம், ஆங்கியம் எங்கே இருக்கு?
கருவா எருவாயில் ஆரம்பித்து உச்சிப்பட்டு வரைக்கும் எங்கே இருக்கு? நமக்குள்ளதான் இருக்கு. மிகப்பெரிய சக்திங்க, மிகப்பெரிய சக்தி. எத்தனை உயிர்களை உருவாக்குறோம் நம்ம, முடியுதா இல்லையா? ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அற்புதமான படைப்பு. நாலு கோடி ஒன்றில் ஒன்று தானங்க நுழைஞ்சு போய் கருமுட்டைக்குள்ளே தொலைக்குது. நீங்கள் உடலுறவை சந்ததிகளை பெருக்குவதற்காக மட்டுமே வைத்துக்கொண்டு அது முடிந்த வரைக்கும் பேசாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் தேரையார் மாதிரி திருமூலர் மாதிரி மூவாயிரம் வருஷம் வரைக்கும் இருக்கலாம். அவ்வளோதான். விந்து விட்டவன் நொந்து கட்டான். நான் சொல்லப்படாதீங்க, அதை பேசப்படாது ஐயா தான் ஆரம்பிச்சு விட்டுட்டாங்க. புரியுங்களா? விந்து காக்க பிராணன் பெருகும். நீங்கள் விந்து சக்தியை ஆமாம், அதனால் அது நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போ, அது ஒரு மிகப்பெரிய கடல், அது அதுக்குள்ளே போக வேண்டாம்னு தான் நான் இப்படியே வெளியில் வந்தேன்.
அடுத்த நிகழ்ச்சி போகலாமா? அடுத்த நிகழ்ச்சி போகலாம்.
சரிதானுங்களா? நன்றி.
அடுத்து ஐயம் தெளிவார்.